பாளையம் சுங்கச்சாவடியில் வாகன ஓட்டிகளுக்கு எம்பி செந்தில்குமார் இனிப்பு வழங்கினார். Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே தொப்பூர் கணவாயில் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் ஆறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரம் அமையவுள்ள புதிய உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணியினை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று காணொலி மூலம் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நல்லம்பள்ளி அருகே பாளையம் சுங்கச்சாவடி பகுதியில் மார்ச் பதினொன்று Dharmapuri தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செந்தில்குமார் வாகன ஓட்டிகளுக்கு இனிப்பு வழங்கி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் தாமோதரன், மோட்டார் வாகன ஆய்வாளர் தரணிதர் மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர்கள் வைகுந்தம், மல்லமுத்து மற்றும் கலைச்செல்வன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், துறை சார்ந்த அலுவலர் பெருமக்கள், வாகன ஓட்டிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு வந்து Dharmapuri மாவட்டத்தை சார்ந்த மிக முக்கியமான ஒரு நற்செய்தி, அதாவது உயிர் காக்கும் ஒரு நற்செய்தி என்னென்றால், இன்று தொப்பூர் கணவாயில் நீண்ட நாட்களாக நம்ம கோரிக்கை வைத்திருந்தக்கூடிய அந்த உயர்தட்ட மேம்பாலம், அதற்கான அடிக்கல் நாட்டு விழா வந்து இன்று பிரதமர் அவர்கள் வந்து காணொலி வாயிலாக செய்திருக்கிறார். அதற்கு நமக்கு ஒத்துழைத்த, நம் கோரிக்கையை ஏற்ற சாலை போக்குவரத்து ஒன்றிய அமைச்சர் திரு நிதின் அவர்களுக்கும் மற்றும் பிடி நகாய் சார்ந்த அதிகாரிகள், அப்புறம் மேலும் மிக முக்கியமான ஒரு காரணமாக இந்த சாலை வருவதற்கான நமது ஆர்டிஓ தாமோதரன் அவர்களுக்கும், ஏன்னா அவர்தான் வந்து ஒரு நம்ம மக்கள்கிட்ட போய் சொல்லும் போதோ இல்லை நகாயிலேருந்து வர சொல்லும் போதோ அவங்க வந்து வெறும் ஒரு கார்ல போகும்போது அவர்களுக்கான அந்த ஆபத்து புரியாமல் இருந்த ஒரு சமயத்துல நம்ம ஆர்டிஓ அவர்கள் ஒரு பதினாறு ஆக்சில் கொண்ட ஒரு லாரியை வந்து அவங்கள வைத்து அது போகும்போது எப்படி முன்னாடி இருக்க டயர் வந்து ஒரு பள்ளத்துலையும் பின்னாடி இருக்க டயர் வந்து மேட்லையும் இருக்கும், எப்படி வந்து இந்த சாலை வந்து சீர் இல்லாமல் ஒரு இருக்குன்றத சொல்லி அதெல்லாம் அந்த வீடியோ, அப்புறம் விபத்துக்களா உள்ளா எடுக்கக்கூடிய அந்த வீடியோலாம் காண்பித்த பின்புதான் இதுக்கு துரிதமாக அவர்கள் நடவடிக்கை எடுக்க வந்து ஒரு மேல் நமக்கு வந்து இது இருந்துச்சு. கொரோனா காலம் வந்து நமக்கு அது ஒரு தடையா இருந்துச்சு. முன்னால் இருந்த ஒரு பிடி இங்க ப்ராஜெக்ட் டைரக்டர் அவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்துச்சு. அவர் ஒரு கட்சி சார்பாக நடந்துக்கூடிய ஒரு சூழல்ல அவர் வந்து இந்த சாலைக்கு வந்து அனுமதியே தராம இருந்தார். அவரை வந்து வேற ஒரு இதுக்கு திருப்பி மாற்றி வேற ஒரு பீடியை வரவழைத்து அப்புறம் இதெல்லாம் கொண்டு வந்ததுல கடைசியா நம்ம வைத்த ஒரு கோரிக்கை என்னன்னா, அவங்க கேட்டாங்க, அவங்க தான் எல்லாம் செஞ்சு தரேன்னு சொன்னோமே. ஏன்னா மொத்தம் மூணு விதமான ஒரு சாலைகள் சொல்லியிருந்தாங்க. ஒண்ணு வந்து உயர்தட்ட இரண்டு வழி சாலை, அப்புறம் வந்து உயர்தட்ட மூன்று வழி சாலை, அது இல்லாம டனல் ஒண்ணு. இது இல்லாம இன்னொன்னு வந்து வெறும் இந்த தொப்பூர் வந்து வனப்பகுதியெல்லாம் இல்லாம வேற ஒரு ரூட் வழியா எடுத்துட்டு போறது. இது எல்லாம் ஆராய்ந்து பார்த்ததுல கடைசியா பட்ஜெட் இதெல்லாம் கொண்டு வரும்போது எழுநூத்தி எழுபத்தி ஐந்து புள்ளி நான்கு கோடி ரூபாய்க்கு உயர்தட்டம் ஒரு மூன்று சாலைகள் அமைக்கக்கூடிய ஒரு திட்டமாக இந்த சாலை வந்து வருது.
அது இல்லாம வந்து இரண்டு பிளைண்ட் ஸ்பாட்ஸ் உங்களுக்கே தெரியும், விபத்துக்கள் நடக்கக்கூடிய அந்த பகுதி, அந்த பகுதியை மொத்தமா அந்த புதிய மேம்பாலம் வந்து அந்த பகுதி போகாம கீழே இருந்து பெரிய தூண்கள், இந்த சைனாலாம் பார்த்துருப்பீங்க ரோடு எல்லாம் அமைக்கிறதுக்கு கீழே இருந்தே பெரிய தூண்கள் வந்து கொண்டு வருவாங்க. அது மாதிரியான ஒரு தூண்கள் கொண்டு வந்து அப்படி கொண்டு போறாங்க. இப்ப டெண்டரும் வந்து அவார்ட் ஆயிடுச்சு. போபாலை சார்ந்த திலீப் பில்ட்கான் என்ற ஒரு நிறுவனம் வந்து எடுத்திருக்கு. அவங்க தான் வந்து மைசூர் பெங்களூர் ஹைவே ரோடு போட்டவங்க. அவங்க தான் லோவஸ்ட் பிட்டரா வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இன்னைக்கு அதோட அடிக்கல் நாட்டு விழா வந்து செய்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்கு பணி துவங்கி முப்பத்தி ஆறு, அதாவது மூன்று வருடங்களில் இந்த வேலைகள் வந்து முடிய அடியக்கூடிய ஒரு சூழல்ல வந்து நமக்கு இது பண்ணியிருக்கோம். முதல் கட்டமாக அவர்கள் அந்த வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்பு நம்ம சொன்ன அந்த எட்நூறு அடிக்கு வந்து அந்த சாலையை வந்து சீரமைப்பதற்கு மேடும் பள்ளமுமாக இருக்கக்கூடிய அந்த சாலையை முதல்ல அதை ஃபர்ஸ்ட் சரி செய்து, ஏன்னா ஒன் வே எல்லாம் பண்ண போறோம். நிறைய இந்த மூன்றாண்டு காலத்துல வந்து இன்னும் அதிக விபத்துகள்லாம் வந்து நேரிட போகுது. ஆனா அதற்கு பின் இந்த புதிய மேம்பாலம் அமைந்த பின் இந்தியாவிலே ஒரு ஒன் ஆஃப் the safest ரோடா இது வந்து தருமபுரி ஆர்டிஓ ஆகட்டும், தருமபுரி அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகட்டும், அதே போல் நம்ம எடுத்திருக்கக்கூடிய அந்த முன்னேற்பாடுல கண்டிப்பாக இந்த சேஃபஸ்ட் ரோடு இன் இந்தியாவாக இந்த தொப்பூர் கணவாய் வந்து மாற்றி காட்டுவோம்ன்ற அந்த ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கார். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு இங்கே வந்து நம்ம அதோட துவக்க விழா வந்து வச்சிருக்கோம். இன்னைக்கு தருமபுரி மாவட்ட மக்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வந்து ஒரு நற்செய்தி என்னவென்றால், அதிகமாக விபத்து நடக்கக்கூடிய இந்த தொப்பூர் கணவாய் பகுதி, இந்த பகுதியில் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் நான்கு வழி சாலை வந்து தொண்ணூத்தி ஆறு கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது, மத்தியில் இருக்கும்போது நம்ம போடப்பட்டது. அதற்கு பின் விரிவாக்கம் பண்ண ஒரு காரணத்தினால் மிக அதிகமான விபத்துகள் நடக்கக்கூடிய ஒரு பகுதியா வந்து இருந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நிறைய பேர் வந்து இது வலியுறுத்திட்டே வந்துட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து டெய்லி ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய அந்த பகுதியில வந்து நமக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னு சொல்லிட்டு அது தொடர் முயற்சியாக நம்ம ஒன்றிய அரசிடம் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையின் அடிப்படையில் அது தொடர்ந்து அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு, அதே போல் நம்மளும் இங்கே வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ மூலமாக அதோட காணொலி காட்சியெல்லாம் அவர்களுக்கு சமர்ப்பித்த ஒரு காரணத்தினால் இதை துரிதப்படுத்தி மொத்தம் வந்து எப்படி இதை எடுத்துட்டு போலான்னு மொத்தம் நாலு திட்டங்கள் போட்டிருந்தாங்க. அது எல்லாம் கடைசியாக முடிவு பண்ணி ஒரு எலிவேட்டட் ஹைவே த்ரீ லேனா அது வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ தருமபுரியிலிருந்து சேலம் போவதற்கு அந்த சாலை புதியதாக போடப்பட சாலை வந்து அது பயன்பாட்டுக்கு வரும். இப்போ இருக்கிற ஒரு நான்கு வழி சாலை வந்து சேலத்திலிருந்து தருமபுரி வருவதற்கு அது மொத்தமாக இந்த இரண்டு சாலைகளும், அதாவது கீழே இருக்க நான்கு வழி சாலை, புதிதாக போடக்கூடிய மூன்று வழி சாலை, இது மொத்தமாக சேலமில் நாமக்கல் இருந்து சேலம் வழியாக தருமபுரிக்கு புதிதாக போடக்கூடிய அந்த ஆறு வழி சாலையில் இது இணைக்கப்படும். இப்ப இந்த மேம்பாலம் பார்த்தீங்கன்னா எட்நூறு மீட்டர் வந்து தொடர்ந்து விபத்துக்கள் உள்ளாக்க எடுக்கக்கூடிய ஒரு பிளைண்ட் ஸ்பாட் இருக்கு. அதை வந்து மொத்தமா அதை அவாய்ட் பண்ணிட்டு புதிதாக ஒரு சாலை அமைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை எழுநூத்தி எழுபத்தி ஐந்து புள்ளி நான்கு கோடிக்கு வந்து அமைச்சர் நிதின் அவர்கள் வந்து நமக்கு அது அனுமதி கொடுத்திருந்த ஒரு காரணத்தினால் இன்று பிரதமர் அவர்கள் காணொலி வாயிலாக இதற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக பணிகள் இன்று முதல் தொடங்கி மூன்று ஆண்டு காலமாக இந்த பணிகள் முடிவடையக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல தொப்பூர்ல வந்து நம்ம அதுக்கான துவக்க விழா வந்து நம்ம வைத்திருக்கிறோம். இங்க வந்து லோக்கல்ல வந்து நம்ம ஆர்டிஓ தாமோதரன் இன்ஸ்பெக்டர் மற்றும் கழக முன்னோடிகள், ஊர் பொதுமக்கள்லாம் வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு நற்செய்தி. இதுல வந்து ஒரு மூணு ஆண்டு காலம் வந்து ஒரு டைவர்ஷன் இருக்கும், பார்த்து வந்து மக்கள்லாம் இதை பயன்பாட்டு கொண்டு வரணும். இது சாலை முடிவடையக்கூடிய ஒரு தருணத்தில் இந்தியாவிலேயே மோஸ்ட் சேஃபஸ்ட் ரோட் என்ற ஒரு இதை இலக்கை அடையணும்ன்றது தான் எங்களுடைய குறிக்கோள். இதற்கு வந்து மத்திய அரசு, பிரதமர் அவர்களுக்கும் ஒன்றிய அமைச்சர் அவர்களுக்கும் நிதின் அவர்களுக்கும் மற்றும் நகாய் officials, R T O, local inspector, district administration எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாலை அமைத்தே தீரணும் உங்களுக்கு எப்படி உந்துதல் ஏற்பட்டது?
இல்ல, இது தொடர்ந்து இருக்கக்கூடியதுதான். ஏன்னா எல்லாருமே இதை பயணிக்கிறோம். நம்ம தருமபுரி மாவட்டம் மட்டும் கிடையாது, இதுதான் வந்து கேட்வே. அதாவது கேரளால இருந்து போகக்கூடிய, வட இந்தியாவுக்கு போகக்கூடியதுக்கு, பெங்களூர் போகக்கூடியதுக்கு எல்லாமே இதுதான் கேட்வே. ஆனா இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்ன்றதை வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தோம். அதுல நிறைய சிக்கல்கள் சொன்னாங்க. அப்புறம் நிறைய இங்க ஒத்துழைப்பு வந்து கூட சில அதிகாரிகளிடமிருந்தெல்லாம் இல்லாம இருந்துச்சு. அது தொடர்ந்து வலியுறுத்தி நம்ம வைத்திருந்த கோரிக்கை என்னன்னா, இந்த ஐந்தாண்டு நான் முடிக்க வைக்கிறது முன்னாடி வந்து இந்த சாலைக்கான பணிகள் துவங்க வேண்டும்ன்ற அந்த ஒரு குறிக்கோள்ல தான் நம்ம பயணிச்சுட்டு இருந்தோம். தொடர்ந்து அதே போல் அதிகாரிகளும் அதுக்கு ஒத்துழைப்பு தந்தார்கள். எப்படி வந்து எப்ப அதற்கான டெண்டர் பிட் வைக்க முடியும், எப்ப அதற்கான பணி துவங்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல்ல நம்ம ஜனவரி வந்து டெட்லைன் அவங்களுக்கு வச்சிருந்தோம். ஜனவரியில அவங்க டெண்டர்லாம் முடிக்க அது கால்பர் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து பிரதமர் கையாலேயே வந்து இந்த துவக்க விழாக்கான அடிக்கல் நாட்டிருக்கக்கூடிய ஒரு நற்செய்தி வந்து நம்ம.
<laughs>